வணக்கம் நண்பர்களே. ஏழாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, நேரம் சரியா ஏழு மணி மாலை நேரம். ஏன் இந்த நேரத்தை சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ நாளும் சொல்லாமல். சில மணி நேரங்களுக்கு முன்னம் அமெரிக்க கடற்படை ஒன்று ரஷ்யாண்ட கப்பலை சீஸ் பண்ணியிருக்கு, அதாவது கைப்பற்றி இருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு நாடுகள், அதாவது அணு ஆயுத பலமுள்ள ரெண்டு நாடுகள், உலகத்தின் மிகப்பெரிய இராணுவ பலமுள்ள ரெண்டு நாடுகளுக்குள்ள முருகல் நிலையை உருவாக்கும். ஐஸ்லாண்டுக்கு பக்கத்தில் வச்சு துரத்தி கொண்டு போய் அமர்த்தி பிடிச்சிட்டார்கள், கைப்பற்றி அந்த கப்பலை இப்போ அவர்கள் தங்கள் தங்களோட நாட்டை நோக்கி கொண்டு செல்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை என்றால், இந்த கப்பலை காப்பாற்றுறதுக்கு ரஷ்யா வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலை அனுப்பியிருக்கு. அது வாரதுக்கு முதல்ல அமெரிக்கா போய் கைப்பற்றி இருக்கு. உண்மையில யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையில யுத்தத்தை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு ஒரு நெருக்கமான சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கு. ரஷ்யான்ற பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தப்பி தவறி ஏதாவது ஒன்று நடந்துட்டு எங்கட நிலைமை யோசிச்சு பாருங்க. குறிப்பாக ஐரோப்பாவில் இருக்கிறவர்களோட நிலைமை சிரிக்கிறேன்னு உண்மையா எனக்கே பயமாக தான் இருக்கு. இல்லை என்ன இதில் வந்து ஒளியே இல்லாது. அணு ஆயுத போர் என்றால் அங்கால சிவிலைசேஷன் சரி, காசு சேர்த்தோம், வேலைக்கு போனோம், என்ன என்னெல்லாம் செய்தோம், வெளிநாடுகளுக்குள்ள வந்து சேஃப்டியாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம் வந்தோம்.
யோசிச்சு பாரு. இல்லை
இப்போ கடைசியாக பார்த்தா நான் பயப்படுத்த இல்லை, ஆனால்
இல்லை இல்லை, ட்ரம்ப் செய்த வேலையே கேவலமான வேலை. ஒரு நாட்டு உள்ளுக்க உள்ளுட்டு இரவு இரவோடு இரவாக பெட்டோட படுத்திருந்ததோட விடிய காலமே அப்படியே தூக்கி கொண்டு போனதை பார்த்தாண்டு வைஃபை தம் மனைவியை அவரைத்தான் கடத்தினாலும் பரவாயில்லை, வைஃபையும் பத்தாத்துக்கு சேர்த்து கடத்தி
உங்களுக்கு நி நிக்கோலஸ் மதுரோவை கலியா என்ன கடத்தினது பிரச்சனை இல்லை, மனசிய கடத்தினதான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
கடத்தி இல்லை குடும்பம் குடும்பம்
அப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ என்ன ஒருத்தன் வந்து கடத்த வந்துட்டான், உங்களை பிரச்சனை என்ன கடத்தி கொண்டு போனா போகட்டும், நீங்க சேஃப்டியா இருந்தா சரின்றீங்களா?
வீட்டில் இல்லை, குடும்ப தலைவன் தானே எல்லாத்துக்கும் பொறுப்பு.
அப்ப அது ஒரு மனைவி, அந்த மனைவி என்ன சொல்லுவாங்க, அந்த நிக்கோலஸ் மதுரோட மனைவி அது ஒரு அந்த காலத்து கண்ணகி மாதிரி, என்ன என் கணவனோட என்ன சேர்த்து கொண்டு கூடி கொண்டு போயிருக்கோம் கிட்டத்தட்ட யாருக்கு தெரியும் என்னதுக்காக மனைவியை கொண்டு போனவர்?
அப்படி கேட்டதா? இல்லை, குடும்ப தலைவன் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பெடுக்க வேணும். அப்போ அதால் அவரை கொண்டு போயிருந்தா பரவாயில்லை. ப இது ம மனைவியும் சேர்த்து கடத்தினது வைஃப் கொண்டு இதில் அது கேவலமான வேலை.
உண்மையில அது ஒரு
இந்த கேவலமான வேலைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்றது நினைக்க. அப்போ இன்னும் அவங்க நினைச்சதான் சட்டம். அப்போ நாங்கள் போய் வீட்டெல்லாம் நீதி கேட்க வேணும். ஐக்கிய நாடுகள் ஐக்கிய நாடுகளே எதிர்ப்பு தெரிவிச்சுமே ஒன்றும் செய்யலாமல் சும்மா கண்டனத்தை தெரிவித்து போட்டு இருக்கணும்.
உண்மையில நண்பர்களே எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்படி எல்லாம் நடக்குமான்னு நான் கற்பனை செய்து பார்க்கல. ரஷ்யா வந்து நீர்மூழ்கி கப்பலை அனுப்பியிருக்கு, போர்க்கப்பல் வந்து ஒன்று இருக்கு அந்த இந்த கப்பலை தேடி பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு. இவர்களும் இந்த கப்பலை அழைச்சி கொண்டு போறார்கள். இப்ப ரஷ்ய கப்பல் துரத்துது. யோசிச்சு பாருங்க, ரெண்டும் சந்திச்சாலும் என்ன நடக்கும்?
பெரிய இதெல்லாம் போய் முடிய போகும்.
உண்மையில இது வந்து கவலையாக தான் இருக்கு. வெனிசுலால போய் தலையிட்டார் ட்ரம்ப், அதுவே ஒரு அநியாயம். உலக நியதிகள், ஐக்கிய நாடுகள் சபை நியதிகள் ஒன்றையுமே கருத்தில் கொள்ளையில். வெனிசுலால போய் அந்த நித்திரையில் இருக்கிற அதிபரை கொண்டு வந்தார்.
சரி, அதைத்தான் கொஞ்சம் ஓய்வுன்னு பார்த்தா அடுத்த அடி இன்றைக்கு ரஷ்ய கப்பலை கைப்பற்றினது.
என்ன இது ஒரு அநியாயமாக கிடைக்க செய்கிற வேலையை பார்க்க, ட்ரம்ப் செய்கிற அநியாயத்தை பார்க்க.
அது வந்து எங்களுக்கு தான் அநியாயம் இருக்கு. அவரை பொறுத்தவரையில் அநியாயம் இல்லை. ஏனென்றால் அவர் வந்து ஒரு சுய விளம்பரம் பிரியன், சு- சுயநலவாதி, தன்னுடைய குடும்பத்துக்கு சொத்துக்களை சேர்க்கணும்னு ஆசைப்படுறவர், மற்றவர்களுடைய எண்ணங்கள் எதையுமே கருத்தில் கொள்ளாதவர் ட்ரம்ப்.
பேசுவோம்.
முந்தி இவர் ஒரு இருபது வருஷத்துக்கு முதல் ட்ரம்ப் ஜனாதி அமெரிக்க ஜனாதிபதியாக வாரதுன்னு யாராவது சொன்னால் சிரிப்பார்கள். ஹோமர் சிம்சன் கார்ட்டூன் நீங்கள் அநேகமாக சிலர் பார்த்துருப்பீங்க, ஹோமர் சிம்சன் கார்ட்டூன். அதில் கூட ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக வாரன்னு ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் சொல்றது என்ன ஜோக்கா சொன்னது. என்ன அதில் ஒரு முழு முட்டாள் எப்படி ஜன அமெரிக்க ஜனாதிபதி ஆக முடியும்? நண்பர்களே, உங்களுக்கு இடியோகிரசின்ற ஒரு படம் ஒன்று இருக்கு. நேரம் இருந்தால் அந்த இடியோகிரசி படத்தை அமேசானோ நெட்ஃப்ளிக்ஸ்லையோ எடுத்து பாருங்க. இப்போ நடக்கிற இந்த அமெரிக்க ஜனாதிபதி என்ன உலகம் முழுக்க இருக்கிற தலைவர்களை யதார்த்தத்தை காட்டுமே. நிக்கோலஸ் மதுரோன்ற நிலைமை நினைச்சா தான் கவலையா இருக்கு. நாட்டுக்காக நிமிர்ந்து நின்றார். இப்படி பலர் நிமிர்ந்து நின்றவர்கள் நண்பர்களே. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து எங்கட காலத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் என்று சொன்னால் த இலங்கையில் சங்கிலிய மன்னன்ல இருந்து விக்ரமாசிங்கன் கண்டி மன்னன் வர இப்படி க பலர் வந்து இந்த சாம்ராஜ்யங்களுக்கு எதிராக நிமிர்ந்து நின்றவர்கள் தான். அவர்கள் எல்லாருக்கும் என்ன நடந்தது? அவர்களுடைய அவர்களுடைய பரம்பரையும் எங்கேன்னு தெரியாது. ஆனால் இவர்களுடைய பரம்பரை இப்பவும் இருக்கு, ஆளுது உலகத்தை.
ஓ சரிதான், அவ்வளோதான்.
அப்போ விளங்குது உங்களுக்கு. அப்போ எங்க நீதி, எங்க கடவுள்,
அவையை தான் கொண்டு நீ சதுரத்தை நீதிமன்றத்தில் நிறுத்தணும்.
எங்க கடவுள், அப்ப எங்க கடவுள் போனார்? யோசிச்சு பாருங்க. இப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறாம் ஆண்டுகள்ல நடந்த அந்த வளத்துக்கு வளத்தை பிடிக்கிறதுக்காக நடக்கிற யுத்தம் இப்ப ஓப்பனாவே நடக்குது. ட்ரம்ப் சொல்றார் வந்து வெனிசுலாவுக்கு நான் போனதுக்கு காரணம் அங்க இருக்கிற எண்ணெய், அந்த ஆயில் வந்து எங்கட ஆயில்ன்றார்.
என்ன
அதாவது எங்கட ஆயிலுக்கு மேல வெனிசுலா இரு வெனிசுலா நாட்டை நாட்டை வச்சது வெனிசுலா மக்கள் டபுல, அங்க கீழே இருக்கிறது எங்கட ஆயில் தானே.
என்ன சொல்ற?
அப்போ
இல்லை உண்மைதான். கதையை பார்க்க நாங்கள் நாங்களே எங்கட பிரச்சனையை தீர்க்கிறதா நல்ல போட. இது என்னடா வேற வீட்டை போய் நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டை போய் நீதி கேட்க போனா எங்களோட நிலைமை எங்களை முதல் சொல்ல வேணும். எங்கட அரசியல்வாதிகள்
இல்லை, அறிவில்லாதவர்கள் உலகம் இது. உதாரணத்துக்கு வெனிசுலால போய் எங்கட நிக்கோலஸ் மதுரோவை பிடிச்சா செல்லும், அடுத்தது என்ன செய்ய போகிறார்? அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்தது இப்போ பார்த்தா அங்கே டெல்சி ரொட்ரிகஸ் தான், அதாவது நிக்கோலஸ் மதுரோண்ட தலைவராக வந்திருக்கு, இடைக்கால தலைவராக டெல்சி ரொட்ரிகஸ்ன்னு சொல்லி ஒரு பெண்மணி வந்து வந்திருக்கிறார்.
அதே கட்சி இதையும் இருக்கு வந்துருக்கு
அப்போ ட்ரம்ப் சொல்றார் அந்த டெல்சி ரொட்ரிகஸ் தங்களோட கோரிக்கைகளுக்கு தங்களுக்காக இயங் இயங்குவாருண்டு.
ஆதரவு
ஆனால் டெல்சி ரொட்ரிகஸ் சொல்றார், நான் எங்கட அதிபர் வந்து நிக்கோலஸ் மதுரோ தான் எங்கட அதிபர், நாங்கள் இந்த வல்லரசு அச்சுறுத்தல்களுக்கு இணங்க மாட்டோம்னு சொல்றார்.
அவர் பயப்படணும்.
ஒரு வகையில் அவர் டெல்சி ரொட்ரிகஸ் வந்து சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏனென்றால் டெல்சி ரொட்ரிகஸ் அப்பாவை கொன்றது, த தந்தையை கொன்றது இந்த அமெரிக்க கூலிப்படைகள் இந்த சார்பு அரசாங்கம்.
அப்ப அந்த ஆத்திரம் இருக்கும் தானே.
ஓ இருக்கும் இருக்கும்
டெல்சி ரோட்ரிகஸ் உண்மையான நல்ல பெண்மணி தான் அந்த ஆத்திரம் இருக்கும்.
உண்மை.
என்ன தன்னை தகப்பனாரை கொன்றது இந்த அமெரிக்க சார்பு படையை. இந்த இது காலாதிகாலமா வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளை உறிஞ்சி கொண்டிருக்கு, அமெரிக்கா உறிஞ்சி கொண்டிருக்கு.
ம்
ஆனால் என்ன செய்யறது, நாட்டுக்காக நின்றால் இதுதான், மக்களுக்காக நின்றால் இதுதான், குடும்பத்துக்காக நின்றாலும் நாளை குடும்பமும் திரும்பி பார்க்க போறேன் இல்லை.
அமெரி அமெரி அமெரிக்காட்ட இல்லை இல்லை சிரிக்க ஒன்றும் இல்லை.
இதை சொல்லிக்க உங்களோட முதல்ல ஒரு சிரிப்பு கொண்டு வேற இது.
அமெரிக்காட்ட போய் உதவி கேட்கறதுக்கு கேட்கறது அதிப்பாக நாங்கள் சிங்களவன்கிட்ட போய் உதவி கேட்டுட்டு அடிபட்டாலும் எங்களோட பிரச்சனையை நாங்களே தீர்க்கலாம் மாதிரி கிடக்கு. என்னடா இவ்வளோ அநியாயம் செய்கிறத ஒரு தரம் கேட்கல. இவ்வளோ இப்போ எத்தனையோ நாடுகளில் சண்டை எடுத்து எத்தனையோ போர்க்குற்றங்கள் இருக்கிற நாட்டுகிட்ட போய் ஐக்கிய நாடுகளே ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
ம்
ஐக்கிய நாடுகளை கூட்டிக்கணும் ஒன்றுமே செய்யலாம் கிடக்கு.
ஒன்றுமே செய்யலாது,
எத்தனையோ நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படி செய்து அது புள்ளியண்டு அதை ஒரு தினம் அதுக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கும்.
ஒன்றுமே செய்யல.
முறைப்படி ட்ரம்பை தான் கொண்டு வந்து ஐக்கிய நாடுகள் நீதி கூட்டில் நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வேண்டி கொடுக்கணும். ஆனால் ஒரு தினம் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கல. அப்போ இவையிட்ட போய் நாங்கள் என்னண்டு எங்களுக்கு போர்க்குற்றத்துக்கு நீதி தான் நீங்கள் இந்த அதை பார்க்க இவியல் எங்களோட தமிழாக்கள் எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் போயாம அனுராட்டி கதைச்சு சூட்டோ பண்ணுறது பெட்டர்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்க எனக்கு ஒரு ஐடியா வருது என்னென்றால், இப்போ இந்தியா இந்தியாவோ இல்லாட்டி ஒரு பெரிய வல்லரசு சீனாவோ இனி பக்கத்து நாடுகளில் போய் தலையிட்ட தலையிட்ட இவர் ஒரு பிரசிடெண்ட்டை செட் பண்ணிட்டாரு, இவர் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாரு.
பிரிக்கலாம்
இப்போ நாளைக்கு அனுராண்ட ஆட்சி பிடிக்கலைன்னா வந்து அமெரிக்கா இந்தியாவோட போராடலுமா வந்து இது இவர் இப்போ முன்னுதாரணத்தை காட்டிட்டார்.
இருக்கு. இலங்கை வந்து நினச்சா இந்தியா இந்தியாவோட போரிடலாது. இந்தியா நினச்சா நீங்கள் சொல்கிறது சரிதான்.
எனக்கு அதான் இப்போ ஒரு யோசனை.
மோடி வந்து அனுராவை தூக்குறதுக்கும் ரைட்ஸ் இருக்கு.
இல்லை இல்லை சீனாவோ யாரோ என்னன்னா இனி கேட்க போறே இல்லை.
ஒரு தரம் கேட்க போகிறதும் இல்லை, கேட்க போகிறதும் இல்லை.
இனி என்னென்றால் ஒரு காட்டாட்சி உலகம் முழுக்க. இப்போ அமெரிக்கா ஒரு காட்டு, தான் ஒரு காட்டு ராஜாங்கம் நடந்ததுன்னு காட்டிட்டுது. எந்த சட்ட திட்டங்களுக்கும் நாங்கள் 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 அடித்தா சட்டம்.
சங்கமாக செய்ய மாட்டோம், நாங்கள் நினச்சதான் சட்டம்
அதே மாதிரி இன்னொரு வல்லரசுகளும் செய்ய தொடங்கிட்டு இருந்தால் பழைய கற்காலத்துக்கு போக வேண்டியது.
அப்படியே இருக்க வேண்டும்.
எங்கே நாகரிகம், அங்கே வெளிநாடு, என்ன வெளிநாட்டு வாழ்க்கை, என்ன இது எல்லாமே மாயா மாயான்ற மாதிரி போக போகுது. உண்மையில எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. என்ன நான் சிரிச்சு கொண்டு சொல்கிறேன், ஆனால் உண்மையிலே ஒரு சிக்கலான நிலைமை தான் இருக்கு.
கேவலமான
ஏனென்றால் யோசிச்சு பாருங்க, ஒரு யுத்தம் ஒன்று வந்துச்சுன்னா நெச்சு பார்க்கிற அழிவுகளை உலகம் எதிர்கொள்ள போகுது.
ஓ நினச்சி பார்க்கலாம். டெக்னாலஜி வளர்ந்து எல்லாம் ஒரு முந்தி இருந்ததை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள்.
ஆயுதங்கள். ஏனென்றால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்றால் யார் முதல்ல குண்டு போடுறானோ அவன் தான் வெற்றியாளனான்றும் சரித்திரம் சொல்லும். ஏனென்றால் குண்டு எவன் முதல்ல போடுறானோ அவன் தான் வெற்றியாளன். அப்போ யோசிச்சு பாருங்க, அவ்வளோ ஒரு ரிஸ்கான சுச்சுவேஷன். இப்போ உண்மையில எல்லோரும் பொறுமை காத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ ஒரு புட்டின் என்ற பாணியில இருந்து யோசிச்சா ஏன்னாடா அவர்கிட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இருக்கு. ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து வாரதை தடுக்க இயலாது. ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து போ அதை தடுக்கவே இல்லை, எந்த ரேடாரும் தடுக்க இயலாது, எந்த ரேடார் போட்டும் அவரை தடுக்க இயலாது.
ட்ரம்ப் அநியாயமாக தன் நாட்டு மக்களை தானே பறி கொடுக்குறார்.
அப்போ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து அமெரிக்காட்ட இல்லை. அப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை புட்டின் பாவிப்பாரோன்னு சொல்ல இயலாது. ஏன்னா நினைக்கிறேன் இந்த பணம் இது எல்லாமே மெட்டீரியல் வேர்ல்டை உங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ணுறேன்னா எல்லாமே வந்து வெறும் மாயா, கடைசியில் வெறும் மாயா.
பெரிய சர்டிஃபிகேட் இருக்கு.
இப்போ யோசிச்சு பாருங்க, நான் ட்ரம்பை பார்க்கோ அல்லது புட்டினை பார்க்கோ அல்லது இல்லை இல்லை நான் சொல்கிறேன் இந்த பெரிய சுயநலமாக செயல்படுறவர்களை பார்க்க நான் பார்க்குறேங்க, நான் யோசிப்பேன்.
நான் தானே ஆசைப்படுறேன்.
நான் யோசிச்சுட்டு இன்னும் பதினஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷத்துல சவப்பட்டியிலே இருக்க போறாரு என்ன? இல்லை அப்படித்தான் இந்த மனம். அதுக்குள்ளே இவ்வளவு அட்டாசமா, இவ்வளவு இவ்வளவு ஆசையா, இவ்வளவு அவா அவாவா என்ன நடக்குது
ம்
யோசிச்சு பாருங்க. நாங்கள் எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரு வாயால தான் சாப்பிட போறோம், ஆ ஒரு கட்டிலாம் படுக்க போறோம்.
ஒரே சா ஒரே எல்லாருக்கும் ஒரே சாப்பிட
அப்படின்னா இதுக்கு இதை இதை செய்கிறதுக்கு ஒரு சைக்கோதர்மான மனம் தேவை. ஒரு ஏனென்றால் இந்த உயர் பதவியில் இருக்கிறவர்கள் இப்போ அரசியலை விட்டுட்டு தத்துவத்துக்கு வந்தால் இந்த உயர் பதவியில் இருக்கிறவர்கள் எல்லோ எல்லோரையுமே நீங்கள் பாருங்க. இப்போ அனுராவை விட்டுட்டு இதுக்கு முதல் இருந்தவர்களை பாருங்க, இங்கிலாந்துலேயும் சரி அமெரிக்காலையும் சரி சில நல்லவர்கள் இடையில வந்தவர்கள் எல்லாருமே ஒரு சைக்கோதர்மம் தான் இருக்கிறார்கள். George Bush, Obama, Clinton,
Biden,
Biden. பிடன்லேயும் பல பிரச்சனைகள் இருக்குது, இப்போ அவருக்கு வயது போயிட்டுது. அப்புறம் இப்போ ட்ரம்ப், இதுக்கு மேலே இங்கே பிரிட்டிஷ் பாருங்க, டோனி பிளேயர், இப்போ வந்திருக்கிற கே ஸ்டாமர், நல்லவர்களை வரவே விட மாட்டார்.
ட்ரம்ப்,
ஏன் நீங்கள் உங்களோட சனசமூக நிலையத்தின் தலைவர் அல்லது இங்கே தமிழ் ஸ்கூல் நடத்துகிற தலைவர்கள் அந்த கமிட்டி பெரிய ஆக்களை போய் பாருங்க, அவர்களுக்கு ஏதாவது சேவை மனப்பான்மை இருக்கான்னு பாருங்க.
அச்சோ
இல்லை சொல்றேன் பாருங்க, இப்போ உங்களை விளங்குது எப்பேற்பட்ட ஆக்கள் மேலே உயரத்துக்கு போறாரு.
சுயநலவாதி,
சுயநலவாதிகள் இப்போ அரசியல்வாதிகளை பாருங்களேன், அரசியல்வாதிகளை பாருங்க, இப்போ இல இலங்கையிலே அரசியல்வாதிகளை பாருங்க.
சுயநலவாதி தான் முன்னுக்கு வரான். சுயநலவாதி தான்
ஆனா மக்கள் சேவை செய்யறவன ஒரு நாளுமே மேலே வர போறாரு.
மாதிரி முன்னுக்கு விடாயின
ஏன்னா அவன் அவன் யோசிப்பான், பலதையும் பத்தையும் யோசிச்சு போட்டு அவன் விட்டுருவான், சேவை செய்யற விட்டுருவான். ஆனா இந்த சுயநலவாதிகள் மேலே போவார். என்னடா நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னா இந்த இந்த சொசைட்டி, இந்த ஸ்கூலுகள் நடத்துறவர்கள் விளங்க, அவர்களை பார்த்தா முழு சுயநலமாக இயங்குறார்கள்.
இது சுயநலவாதி.
அவர்கள் இன்னும் ஒரு பதவியை கொடுக்க அவர்கள் அடுத்ததாக வந்து அடுத்ததாக வந்து
தங்கட இதை எப்படி பலப்படுத்துவோம், தங்கட
அப்ப இந்த சுயநலவாதிகள் மேலே வரைக்க இப்படி அழிவதை நோக்கி தான் போகும்.
பொதுநலவாதிகள் ஒதுங்கிக் கொள்கிறார்.
பொதுநலவாதிகள் ஒதுங்கிக் கொள்றார்கள். ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, புத்தி உள்ள மனிதன் புத்தி உள்ள மனிதன் எவனுமே வெற்றி காண்பதில்லை.
வெற்றி காண்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதனும் புத்திசாலி இல்லை.
புத்தி உள்ள மனிதன் எவனுமே வெற்றி காண நீங்க நான் புத்தி உள்ள மனிதன் ஒருத்தரும் சொல்லலாம் வெற்றி காணாண்டு, ஒருத்தன் ஒருத்தரும் இல்லை.
வெற்றி புத்திசாலி இல்லை.
புத்தி உள்ள மனிதன் எவனுமே வெற்றி காணல.
வெற்றி பெற்றவன் புத்திசாலி இல்லை.
ஈவன் கெனடியை சொல்லலாம், கெனடி, ஜான் எஃப் கெனடி, அவர்கிட்ட பேரை சொன்னாலே யூடியூப் அல்கரிதம் எடுத்து கொடுக்காது. அவர் இருந்தாலும் சொல்றேன், அவர் ஓரளவு புத்திசாலியான மனிதன். ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயதில் அவரை போட்டு தள்ளிட்டாங்க.
வந்து
இவ்வளோ ஆ ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டார்.
ஃபைலையும் க்ளோஸ் பண்ணியாச்சு.
இங்கே இங்கிலாந்தில் வந்து ஜெரமி கோபின் என்ற ஒரு நல்ல மனிதன் இப்பவும் இருக்கிறார்.
இப்போ இருக்கிற
ஆனால் அவருக்கு அவர்தான் உண்மையான பிரதமராக வந்திருக்க வேண்டியவர். அவரை பொய் குற்றச்சாட்டுகளை போட்டு அவரை கட்சியை விட்டே நீக்கிறார்.
ஒரு சாதாரண ஒரு ஆள்
அவர் இப்போ சாதாரண ஒரு ஆளாக வந்திருக்கார்.
இல்லை, இருக்கிறது ஒரு சாதாரண வீடு, சாதாரண ஆள் பார்க்க
சாதாரண வீட்டில் எளிமையாக வாழ்றார், எல்லோரும் வாழ வேணும் என்று சொல்றார். அவரை வர விட மாட்டார்.
எல்லாருக்கும் ரைட்ஸ் கொடுக்கணும் மேடம்.
வீடியோவும் நீளமாக போகுது. உங்களுக்கு இப்போ இந்த இந்த கை கப்பல் கைப்பற்றினதை பற்றி சொல்ல வந்து நான் தத்துவத்துக்கு வந்துட்டேன். உண்மையில இந்த கப்பல் கைப்பற்றினது கடவுள் என்று ரஷ்யா பொறுமையாக ஆக்கணும், வீணா யுத்தத்துக்கு போக வேண்டாம். ஏனென்றால் அங்கே இருக்கிறது ஒரு முன்பின் யோசிக்காமல் காரியத்தில் இறங்கக்கூடிய ஆள்.
மண்டகல்
வீணான ஒரு யுத்தம் வந்துச்சுன்றால் அவ்வளவும் அழிவுதான். நியூசிலாந்து மட்டும்தான் பாதுகாப்பான இடமா இப்போதைக்கு இருக்கு. அது கூட சொல்லவும் இயலாது. நியூசிலாந்து மட்டும்தான்.
ம்.
ஏனென்றால் ஒரு யுத்தம் ஸ்டார்ட் பண்ணிச்சுட்டா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரஷ்யாவுக்கும் இங்கிலாந்துக்கு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் யுத்தம் ஸ்டார்ட் பண்ணால் அங்கே சைனா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் சின்ன அப்படித்தான் உலகமாக யுத்தம்.
ஓ ச
பெரிய நாடுகள் சின்ன நாடுகள் விழுங்க வந்துடும்.
விழுங்க அப்படி
அப்போ வேற இலங்கை எப்படியான ஒரு கட்டத்துக்கு
வெளியே சண்டை நடந்தாட்டா ஆசியா கண்டத்துக்கும் இதுக்கு நடக்கிற மாதிரி தான் நடக்க போகுது. அப்படி வந்தால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு ரஷ்யா, இந்தியா, சைனா எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கத்துக்கு போக அப்படியே இவ வேற
ஓ சீனா இப்போ இவர் இவர் மதுரா வந்து பிரிக்ஸ்ன்னு சொல்லி அந்த சீனா அது ரஷ்யாவோட இருக்கிறதால தான் அவரை நாடு கடத்தினவர்.
அதிலே சேர ஆ
இம்ரான் கான் வந்து ரஷ்யா எல்லாம் உடன்படிக்கை வைக்கிறபடியே தான் அவரையே சிறையில் போட்டவர்.
நல் சிறையில் போட்டு வர்றோம்.
இதெல்லாம் உண்மையாகவே
இப்போ எங்களுக்கும் தான் தலை. இப்போ ஸ்ரீலங்காவுக்கும் இதால் ஒரு பாதிப்பு தான். என்ன ஸ்ரீலங்காவையும் அவை அச்சுறுத்தி கொண்டு தான் இருக்கணும். ஒரு மறைமுகமாக எவ்வளோ நல்லா வெளிநாடு ஒரு நாட்டிலையுமே தங்கி வாழ தேவையில்லாத நாடு தான் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவுக்கு
உதவி எடுக்க ஆனால் எங்களை எல்லாமே கொண்டு வந்து விட்டுட்டேன்.
ஒன்று சொல்லவா ஒன்று சொல்லவா ஓ ஒன்று சொல்லவா சென்டினல் தீவுன்னு ஒன்று இருக்கு அந்தமான் தீவுக்கு பக்கத்தில். தெரியுதா? அந்தமான் தீவு, இந்தியாவில் அந்தமான் தீவுக்கு பக்கத்தில்.
ஓ தெரியும் தெரியும் தெரியுமோ.
அங்கே இருக்கிற மக்கள் வந்து உங்களோட வெளிநாட்டு மக்கள் ஒருத்தர்கிட்ட தொடர்பு பண்ணாமல் தனியாக இருக்கிறோம்.
தீவு
அவர்கள் அவர்கள் எங்களை சந்திச்சாலே அடுத்த நிமிஷங்களிலிருந்து சாக தொடங்கிடுவார்கள். என்ற எங்களுடைய கிருமிகள் அவர்களுக்கு பட்டு என்ன அந்த அளவு சுத்தமாக இருக்கிறார்கள்.
கிருமிகள்
அவர்களுக்கு என்ன வளம் இருக்கு? அவங்க தண்ணி கூட இல்லை. அங்கே மக்கள் வசிக்கிறார்கள். நானே
விளக்கு
விளங்கு அந்த அந்த மக்கள் இப்பவும் அங்கே அப்படி இருக்கிறதுக்கு காரணம் வேற வெளிநாட்டு தொடர்பு எதுவும் இல்லாமல் இருக்கிறார், சுயமாக இருக்கிறார்.
சுயமாக இருந்துകൊண்டே இருக்கு.
இன்றைக்கும் வடகொரியா இப்படி இன்னும் தலை தலை நிமிர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் இந்த அமெரிக்காவை இந்த நாடுகளுடன் தொடர்பு வேண்டாம்னு இருக்கிறதால.
ஒரு தட்டு
மதுரா தொடர்பு இந்த வெனிசுலா நட்பு அப்படி இப்படின்னு போனால் இப்படித்தான் அவர்கள் விழுங்கி விடுவார்கள் நண்பர்களே. நீங்கள் அமெரிக்காவோட டீல் வச்சு நீங்கள் தப்ப இயலாது. அவ்வளோதான் முடிவு. வேறு என்ன சொல்ல போறீங்களா? நீங்கள் சொல்ல போறீங்களா?
ஒரு என்ன பாப்பா வேணி.
உலக யுத்தம் வராமல் இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு வேறு என்ன மீண்டும் ஒரு வீடியோவில்.